بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, சிஃபத்து ஸலாத்தின் நபியுடைய இந்த பாடத்திலும் சஜ்தா சுஜூத் தொடர்பாக சில சட்டங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அக்ரப் மா யகூனுல் அப்து இலா ரப்பிஹி வஹுவ சாஜித் ஃபஅக்ஸிரு ஃபீஹி துஆ. ஒரு அடியார் தன் இறைவனை ரப்பை அதிகமாக நெருங்கி நெருங்கி இருக்கக்கூடிய நிலைதான் அவர் சஜ்தா செய்யக்கூடிய நிலை. எனவே சஜ்தாவில் அதிகமாக துவா கேளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸுக்கு என்ன பொருள் கிடையாது? சஜ்தாவுடைய நிலையில் நபிகள் நாயகம் துவா செய்ய வலியுறுத்து வலியுறுத்துகிறார். எனவே தொழுகை முடித்த பிறகு தொழுகை இல்லாத நேரத்தில் துவா செய்வதற்காக தனியாக சஜிதா செய்து அதில் துவா செய்வது என்று எடுத்துக்கொள்ள முடியுமா என்று கேட்டால் அவ்வாறு எடுத்துக்கொள்ளக்கூடாது. சஜிதா செய்வதற்கு தனியாக துவா செய்வதற்கு தனியாக சஜிதா செய்து அந்த சஜிதாவில் துவா செய்யுங்கள் என்று ரசூல் அவர்கள் வலியுறுத்தவில்லை. மாறாக சஜிதாவில் அதிகமாக துவா செய்யுங்கள் என்று சொன்னால் தொழுகையில் சஜிதா செய்யும் பொழுது அந்த சஜிதாவில் துவா அதிகமாக கேளுங்கள் என்றுதான் பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்வதற்காக வேண்டி பிரத்யேகமாக தனியாக சஜிதா செய்தார்கள், அதில் துவா செய்தார்கள் என்றெல்லாம் எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்ட முடியாது. எனவே அன்பானவர்களே, பல பேர் இந்த விஷயத்தை கடைபிடிக்கிறார்கள். இது தவறு. தொழும் பொழுது ஒவ்வொரு ரக்காத்திலும் இரண்டு சஜிதா உண்டு. அந்த சஜிதாக்களில் தான் தன்னுடைய தேவைகளையும் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும் இந்த ஹதீஸின் அடிப்படையில். சரி, அவ்வாறு சஜிதாவில் துவா செய்தால் தன்னுடைய மொழிகளில், நாம் பேசக்கூடிய மொழிகளில் துவா செய்யலாமா? சில அறிஞர்கள் அதை ஹராம் என்று சொல்கிறார்கள். மாறாக அரபியில் மாத்திரம்தான் தொழுகையில் துவா செய்ய வேண்டும். இரண்டாவது கருத்து மக்ரூஹ் என்று சில அறிஞர்கள் சொல்கிறார்கள். அதாவது அவ்வாறு தன்னுடைய மொழியில், அரபி அல்லாத வேறு மொழியில் கேட்பது வெறுக்கத்தக்கது, ஆனால் கேட்டால் ஹராம் கிடையாது.
மூன்றாவது கருத்து, தாராளமாக கேட்கலாம். தன்னுடைய மொழி மொழிகளில் தாராளமாக கேட்கலாம். சொல்லப்போனால் தன்னுடைய மொழியில் கேட்டால்தான் உள்ளட்சத்தோடு கேட்க முடியும். மனனம் செய்து சரியாக சொன்னோமா இல்லையா என்றெல்லாம் யோசிக்காமல் உள்ளத்தில் வரக்கூடியது அப்படியே அல்லாஹ்விடம் எடுத்துச் சொல்ல முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்றாவது கருத்து தான் சிறந்த கருத்து. ஏனெனில் முதல் கருத்து சொல்லக்கூடிய அறிஞர்களுடைய அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் அரபி மொழியில் கேட்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அரபி மொழியில் நம்முடைய வார்த்தைகளை கொண்டு நாம் கேட்கலாம். அப்படி இருக்க குர்ஆன் ஹதீஸ் அல்லாத அரபி மொழியில் தன்னுடைய வார்த்தைகளை கொண்டு நாம் கேட்பதிலும் வேறு மொழியில் கேட்பதிலும் பெரிய வித்தியாசம் கிடையாது. குர்ஆன் ஹதீஸில் உள்ள துவாக்களை மட்டுமே கேட்க வேண்டும் என்று சொன்னால் ஏதோ அந்த கருத்துக்கு ஒரு வெயிட் இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் அரபியில் கேட்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அரபியில் குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸில் அல்லாத துவாவை என்னுடைய வார்த்தைகளை கொண்டு நான் கேட்பதிலும் தன்னுடைய மொழியில் கேட்பதிலும் பெரிய வித்தியாசம் கிடையாது. எனவே தன்னுடைய மொழிகளிலும் தாராளமாக நாம் இன்ஷா அல்லாஹ், அது கடமையான தொழுகையாக இருக்கட்டும், நஃபில் தொழுகையாக இருக்கட்டும், இன்ஷா அல்லாஹ் சஜிதாவில் தன்னுடைய மொழியிலும் நாம் துவா கேட்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்துடைய கடைசி அமர்வில், கடைசி இருப்பில் சலாம் கொடுப்பதற்கு முன்பு அத்தஹியாத்துடைய கடைசி பகுதியில் தான் விரும்பிய துவாவை, தனக்கு தேவையான துவாவை தேர்வு செய்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். அவ்வாறு இருக்க எனக்கு தேவையான துவா என்னுடைய மொழியில் தான் எனக்கு கேட்க முடியும் என்று சொன்னால் நபியுடைய அந்த அனுமதி எனக்கு பொருந்தும். எனக்கு தேவையான துவாவை என்னுடைய மொழியில் நான் தேர்வு செய்து அல்லாஹ்விடம் கேட்கிறேன். அதுக்காக இன்ஷா அல்லாஹ் சஜிதாவில் அதிகமாக துவா செய்ய வேண்டும். ஆனால் அதற்கு என்ன செய்யக்கூடாது? ஏதாவது ஒரு சஜிதாவில் மாத்திரம் சுபான ரப்பியல் ஆலா, சுபான ரப்பியல் ஆலா, சுபான ரப்பியல் ஆலா என்று சொல்லிவிட்டு எல்லா துவாக்களை ஒரு சஜிதாவில் கேட்கக்கூடாது. அப்படி செய்தால் நம்முடைய ஏதேனும் ஒரு சஜிதா நீண்ட சஜிதாவாக மா மாறிவிடும். அப்படி செய்யக்கூடாது. எல்லா சஜிதா ருக்கு எல்லாமே சரிசமமாக இருக்க வேண்டும் என்று ஒரு ஹதீஸை நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். அந்த ஹதீஸின் அடிப்படையில் தன்னுடைய துவாக்களை அந்த சஜிதாக்களில் நாம் பிரித்துக் கொள்வோமே ஆனால் இன்ஷா அல்லாஹ் ருக்கு சஜிதா எல்லாமே சரிசமமாக இருக்கும். நம்முடைய துவாக்களையும் நாம் அந்த சஜிதாவில் கேட்டுக்கொள்வோம். சரி, அடுத்ததாக அன்பானவர்களே, ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் அடை அடுத்த தலைப்பை குறிப்பிடுகிறார்கள். அஸ்ஸுஜூது அலல் அர்தி வல் ஹசீர், தரையிலும் சஜிதா செய்யலாம், ஹசீர் பாய் விரித்து அல்லது ஏதாவது முசல்லா போட்டு அதிலும் சஜிதா செய்யலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் தரையில் தான் தொழுதிருக்கிறார். பெரும்பாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரையில் மண் மீது தொழுவதுதான் ரசூலுடைய வழக்கமாக இருந்திருக்கிறது. இதற்கு ஷேக் அல்பானி அவர்கள் சொல்கிறார்கள், எக்கச்சக்கமான ஆதாரங்கள் உண்டு, இதற்கு நிறைய ஆதாரங்கள் உண்டு என்று ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார். புகாரி ஷரீஃபிலே ஆரம்பத்திலேயே தொழுகை தொடர்பான ஹதீசுகள் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரையில் தொழுவது தொழுவது தொடர்பான ஹதீஸுகளை கொண்டு வந்திருக்கிறார். அதேபோல்தான் பல ஹதீஸுகளில் சில சமயம் மழை பெய்யும், அப்போது சேராக ஆகிவிடும் மஸ்ஜித் நபவியுடைய மண், அதில் தொழும் பொழுது நெத்தியில் சேர் ஒட்டும் என்கிற செய்திகளும் உண்டு. அதேபோல் தான் சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்பார்கள், மண்ணில் தொழும் பொழுது நெத்தியில் நெற்றியில் மண் ஒட்டிவிட்டால் அதை தட்டலாமா, அதை அகற்றலாமா என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன் குன்த லா புத்த ஃபாஇலன் ஃபவாஹிதா, அவசியம் அந்த நெத்தியில் பட்ட மண்ணை தட்ட வேண்டும் என்று சொன்னால் ஒரு முறை செய்யுங்கள் போதும் என்று சொன்னார்கள். அநேகமாக ஒரு முறை சஜிதா செய்து எழுந்தால் ஒரு முறை தட்டுவது, அடுத்த ரக்காத்தில் சஜிதா செய்து எழுந்தால் ஒரு முறை ஒரு முறை இப்படி நெத்தியில் கையை வைத்து அந்த மண்ணை அகற்றி விடுவது. ஒரு முறை, மூன்று முறை, நான்கு முறை என்ன செய்யக்கூடாது, கையை அசைக்கக்கூடாது என்கிற விதமாக ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இப்போது நான் சொன்ன அந்த செய்தி, நெத்தியில் மண் இருந்தால் அதை ஒரு முறை அகற்றலாம் என்று சொன்னது சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ஆகும். சஹீஹ் புகாரியிலும் உண்டு சொல்லப்போனால். இப்படி அன்பானவர்களே, தரையில் தொழுவதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழக்கமாக இருந்திருக்கிறது. சஹாபா பெருமக்களும் தரையில் தொழும் பொழுது மண் ஒட்டுவது, சேர் ஒட்டுவது இது தொடர்பாக எல்லாம் பல விஷயங்களை அறிவித்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு ஹதீஸில் சொல்கிறார், வஜுஇலத்தில் அர்து குல்லுஹா லீ வலி உம்மதி மஸ்ஜிதன் வ தஹூரா. முழு பூமி பூமி முழுவதையும் அல்லாஹ் எனக்காகவும் என்னுடைய உம்மத்துக்காகவும் தொழும் இடமாகவும் சுத்தமான ஒரு இடமாகவும் ஆக்கியிருக்கிறான். சொல்லப்போனால் மண் சுத்தப்படுத்தக்கூடியது. உது செய்ய வாய்ப்பு இல்லை என்று சொன்னால், குளிக்க வாய்ப்பு இல்லை என்று சொன்னால், தயமும் என்பது நம்மை சுத்தப்படுத்தக்கூடிய ஒன் ஒன்று. எனவே தொழக்கூடிய இடமாகவும் சுத்தம் செய்யக்கூடிய ஒன்றாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கிறான். எனவே எங்கு தொழுகை நேரம் வந்தாலும் நேரம் போய்விடும் என்கிற பயம் இருந்தால் அந்த இடத்திலேயே தொழுது கொள்ளலாம். அதேபோல்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த அந்த ஹதீஸிலே சொல்வார்கள், ஆனால் சென்ற சமுதாய மக்கள் எப்படி இருந்தார்கள் சொன்னால், தன்னுடைய வணக்க ஸ்தலங்களில் தான் அவர்கள் தொழ வேண்டும், தன்னுடைய வணக்க ஸ்தலங்களில் மட்டும்தான் அவர்களால் தொழ முடியும். ஆனால் நமக்கு அந்த சட்டம் கிடையாது என்று ரசூல் அவர்கள் அதை சுட்டி காட்டுகிறார்கள். இந்த செய்தியானது முஸ்னத் அஹமதிலே, அதேபோல் பைஹக்கீலே, சுனன் பைஹக்கீலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தரையில் தொழுவது இதுதான் பெரும்பாலும் ரசூல் அவர்கள் செய்திருக்கிறார். சரி, சில சமயம் என்ன செய்யலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்யும் இடத்திலே ஒரு துணியை போட்டு, சில சமயம் சஜிதா செய்யும் இடத்திலே ஒரு துணியை போட்டு தொழுதிருக்கிறார்கள். எனவே அப்படி சில சமயம் சஜதா செய்யும் இடத்தில் மாத்திரம் ஏதாவது விரித்து தொழுதாலும் அதற்கும் அனுமதி அனுமதி உண்டு. இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜதா செய்யும் இடத்தில் மாத்திரம் ஒரு துணியை போட்டு தொழுவார்கள் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. இது தொடர்பான செய்தியானது புகாரிலும் உண்டு. புகாரி ஷரீஃபிலே, முஸ்லிம் ஷரீஃபிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜதா செய்யும் இடத்தில் துணியை போட்டு தொழுவார்கள் என்று மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் பாய் விரித்தும் தொழுதி தொழு தொழுதிருக்கிறார். பாயை விரித்து ஒரு முறை அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுக்கும் ரசூல் அவர்கள் சென்றார்கள். அங்கு பாய் விரித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாயில் நின்று தொழுதார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம் தாரிமியிலே, சுனன் தாரிமி, அதேபோல் முஸ்னத் அஹ்மதிலே. இப்படி பாய் விரித்து தொழுதாலும் தப்பில்லை. அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாயில் அதிகமாக தொழுத காரணத்தினால் அதனுடைய அச்சு அதிகமாக தொழுதால் ஒரு பாயை பயன்படுத்தி கருப்பு நிறமாக மாறிவிடும். அப்படி கருப்பாகிவிட்டது தொழக்கூடிய அந்த பகுதி என்று ஒரு செய்தியில் வருகிறது. இந்த செய்தியானது முவத்தா இமாம் மாலிக்கிலும் முஸ்னத் அஹ்மதிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் சஹீஹ் புகாரியிலும் அந்த செய்தி உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அந்த பாயை பயன்படுத்திய காரணத்தினால் தொழும் இடம் கருப்பாகிவிட்டது என்று. இப்படி அன்பானவர்களே, இந்த செய்தியெல்லாம் நமக்கு எந்த விதத்தில் தேவைப்படும் என்று சொன்னால், முசல்லா போட்டு தொழுவது தவறில்லை என்பதை புரிந்து கொள்வதற்கு இந்த செய்திகள் நமக்கு தேவைப்படும். ஆம், அதே நேரத்தில் சஜதா செய்யக்கூடிய இடத்தில் மாத்திரம் ஒரு துணி போட்டு தொழுவதும் தவறில்லை. சில சமயம் ஒரே ஒரு முசல்லா இருக்கும், இரண்டு பேர் நிற்கக்கூடியதாக இருக்கும். அப்போது சஜதா செய்யக்கூடிய இடத்தில் அதை போட்டுவிட்டு தரையில் நின்று கொள்ளலாம், அப்படியும் செய்யலாம். ரசூலுல்லாஹி அவர்கள் சஜதா செய்யும் இடத்தில் துணி போட்டு தொழுவார் என்பதை அடிப்படையாக வைத்து, ஆனால் உட்கார்ந்து தொழக்கூடியவர் சஜதா செய்யக்கூடிய இடத்தில் தலவாணி வைத்து தொழுவது, இதை ரசூல் அவர்கள் தடுத்திருக்கிறார். தலவாணி எல்லாம் என்ன செய்யக்கூடாது, தலவாணி வைத்து அதன் மீது சஜதா செய்வது அல்லது உயர்ந்த ஒரு பொருளை வைத்து அதன் மீது சஜதா செய்வது, இதை ரசூல் அவர்கள் தடுத்திருக்கிறார். துணியை விரித்து தொழுவது இது இன்ஷா அல்லாஹ் தப்பு கிடையாது. ஆனால் முசல்லா போட்டு தொழுவதை, பாய் விரித்து ரசூல் அவர்கள் தொழுதது, துணி போட்டு தொழுதது, இதை அடிப்படையாக வைத்து முஸ் முசல்லா போட்டு தொழுவது என்பதற்கு ஆதாரம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த முசல்லா சாதாவாக சிம்பிளாக இருக்க வேண்டும். அதில் பல வண்ணங்கள், நம்முடைய தொழுகையை டிஸ்ட்ராக்ட் செய்யக்கூடிய, திசை திருப்பக்கூடிய, கவனத்தை திசை திருப்பக்கூடிய விதமாக பல வண்ணங்கள், அதில் பல டிசைன், அதில் பள்ளிவாசல் வரைந்திருப்பது, காபா வரைந்திருப்பது, இதையெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த டிசைன் எல்லாம் இல்லாத சிம்பிளான, முடிந்தவரை சிம்பிளான முசல்லாவை வாங்கி பயன்படுத்த நாம் முயற்சிக்க வேண்டும். சரி, அடுத்ததாக அன்பானவர்களே, சஜிதாவிலிருந்து எழுவது அர்-ரஃஉ மினஸ் சுஜூத். சஜிதாவிலிருந்து எழும் பொழுதும் அல்லாஹு அக்பர் சொல்வது கட்டாய கடமை. அவசரமாக தொழுத அந்த சஹாபிக்கு ரசூல் அவர்கள் தொழுகை முறை சொல்லிக் கொடுக்கும் பொழுது இதை சொன்னார்கள். சஜிதாவிலிருந்து எழும் பொழுது அல்லாஹு அக்பர் என்று சொல்ல வேண்டும். ஷேக் அல்பானி அடுத்ததாக சொல்கிறார், சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலிருந்து எழும் பொழுதும் இரு கைகளை உயர்த்துவார். சில சமயம் ரசூல் அவர்கள் சஜிதாவிலிருந்து எழும் பொழுதும், எப்படி ருக்கு போகும் பொழுது ருக்குவிலிருந்து எழுந்து நிற்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கை உயர்த்துவார்கள் என்று நாம் படித்திருக்கிறோமோ, அப்படி சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலிருந்து எழும் பொழுதும், அதாவது இரண்டு சஜிதாவுக்கு மத்தியிலே அந்த முதல் சஜிதாவிலிருந்து எழுந்து உட்காரும் பொழுதும் இரு கைகளை உயர்த்துவார் என்று ஹதீசுகளில் வந்திருக்கிறது. இது அபூதாவூதில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியாகும். இது தொடர்பான செய்தி அபூதாவூதிலே செவன் டூ த்ரீ எழுநூற்றி இருபத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஷேக் அல்பானியுடைய கருத்து என்னவென்றால், சஜிதாவில் இருந்து எழுந்த பிறகு சில சமயம் இரு கைகளை உயர்த்தலாம். ஆனால் பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்து இந்த விஷயத்தில் சஜிதாவுக்கு பிறகு கைகளை உயர்த்தக்கூடாது. அது ஆரம்பத்தில் ரசூல் அவர்கள் செய்திருக்கலாம், பின்னால் அதை விட்டுவிட்டார்கள். இதற்கு ஆதாரமாக சஹி புகாரில் வந்திருக்கக்கூடிய எழுநூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸை ஆதாரமாக காட்டுவார்கள். அதில் ருக்குவுக்கு போகும்பொழுது ருக்குவிலிருந்து எழுந்த பிறகு ரசூல் அவர்கள் கை உயர்த்துவார். வலா யர்ஃபஉ வலா யஃப்அலு தாலிக ஃபி சுஜூத், சஜிதாவில் இப்படி உயர்த்த மாட்டார் என்று அங்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை சஹி புகாரியுடைய செய்தியை அடிப்படையாக வைத்து அபூதாவூதுடைய ஹதீஸை பல அறிஞர்கள் விட்டு விடுகிறார்கள். எனவே இந்த விஷயத்தில் அது அநேகமாக ரசூல் அவர்கள் ஆரம்பத்தில் செய்த ஒரு செயலாக இருந்திருக்கலாம். ஆனால் இறுதி இறுதி வாழ்க்கையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவுக்கு இரண்டு சஜிதாவுக்கு மத்தியில் இரு கைகளை உயர்த்துவதை விட்டு இருக்கலாம் என்பதுதான் சரி என்று படுகிறது. அல்லாஹு அலம். ஆனால் யாராவது சஹி அபூதாவூதில் வந்திருக்கக்கூடிய அதுவும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான். ஷேக் அல்பானி ஆதாரபூர்வமான ஹதீஸுகளை மட்டும்தான் குறிப்பிடுவார்கள். ஆதாரபூர்வமான ஹதீஸின் அடிப்படையில் சில சமயம் உயர்த்தினால் அதை பிதஅத்தாக நாம் கருத தேவையில்லை, தவறு என்று பார்க்க தேவையில்லை. அந்த கருத்தும் சில அறிஞர்களுடைய கருத்தாகவே இருக்கிறது. சஜிதாவுக்கு மத்தியில் முதல் சஜிதாவுக்கு பிறகு இரு கைகளை உயர்த்துவது. ஆனால் பெரும்பாலான அறிஞர்கள் சஹி புகாரில் வந்த அறிவிப்பை அடிப்படையாக வைத்து அது பழைய அமலாக இருக்கலாம் என்று அதை விட்டு விடுகிறார்கள். அல்லாஹு அலம்.
இப்படி சஜிதாவிலிருந்து எழுந்து உட்கார்ந்த பிறகு எப்படி உட்காருவது என்று சொன்னால், இரண்டு வகையாக ரசூல் அவர்கள் அந்த இரண்டு சஜிதாவுக்கு மத்தியில் உள்ள இருப்பில் உட்கார்வார்கள். ஒன்று இஃப்திராஷ் எனப்படும். இஃப்திராஷ் இஃப்திராஷ் என்று சொன்னால் என்ன? வலது காலை இடது காலை படுக்க வைத்து இடது கால் மீது உட்கார்ந்து வலது காலை நிப்பாட்டி வைப்பது. எப்படி நிப்பாட்டி வைக்க வேண்டும் என்று சொன்னால், வலது காலுடைய விரல்கள் கிபிலாவை முன்னோக்கியவாறு இருக்க வேண்டும். அவ்வாறு நிப்பாட்டி விட்டு இடது காலை படுக்க வைத்து இடது கால் மீது உட்கார்வது, இது இஃப்திராஷ் எனப்படும். இந்த ஹதீஸானது அபு ஹுமைத சாயிதி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவி அறிவிக்கக்கூடிய செய்தியில் வந்திருக்கிறது, பைஹகியிலும் இன்னும் பல நூல்களிலும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு சஜிதாவுக்கு நடுவில் உட்காரும் பொழுது இக்ஆ எனப்படக்கூடிய இக்ஆ என்று அழைக்கப்படுகின்ற அந்த விதத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார். இக்ஆ என்று சொன்னால் என்ன? வலது கால் இடது கால் இரண்டு கால்களையும் நிப்பாட்டி வைத்து விரல்கள் ஹிப்லாவை முன்னோக்கியவாறு இருந்து இரண்டு கால்களையும் சேர்த்து நிப்பாட்டி வைத்து இரு கால்கள் மீது அந்த குதிக்கால் என்று சொல்லுமே அந்த பகுதியில் உட்காருவது. இரண்டு காலையும் நடவைத்து நெட்டி அதன் மீது உட்கார்வது, இது இக்ஆ எனப்படும். இப்படியும் சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்காருவார்கள். இரண்டு சஜிதாவுக்கு மத்தியில் மாத்திரம், அத்தஹியாத்தில் கிடையாது, இரண்டு சஜிதாவுக்கு நடுவில் மாத்திரம். இதற்கான ஆதாரம்தான் இப்னு அப்பாஸ் ரதியுல்லாஹு அன் ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. அதை அவர்கள் சுன்னா, அது நபி வழி என்று சொல்கிறார்கள். அந்த செய்தியானது சஹி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸில் நம்மால் பார்க்க முடியும். இப்படி சில சமயம் இக்ஆ என்று அழைக்கப்படும் இரண்டு காலையும் நடவைத்து விரல்கள் ஹிப்லாவை முன்னோக்கியவாறு இருக்க வேண்டும், குதிக்கால்கள் மீது உட்கார வேண்டும். அதேபோல் பெரும்பாலும் இஃப்திராஷ் என்கிற விதத்திலே உட்காருவது, இதுதான் வழிமுறை. அதேபோல் இறுதியாக அன்பானவர்களே, எப்படி ஆரம்பத்தில் இருந்து நாம் சொல்வது போல் தொழுகையின் ஒவ்வொரு பகுதியிலும் இத்மினான் என்கிற நிதானம் என்பது அவசியம். ருக்குவில், ஹியாமில், ருக்குவிலிருந்து எழுந்து நின்ற பிறகு சஜிதாவில். எனவே அதே போல்தான் இரண்டு சஜிதாவுக்கு மத்தியிலும் நிதானம் என்பது அவசியமான ஒன்று. அல்லாஹ் அக்பர் என்று எழுந்து உட்கார்ந்து உடனே அல்லாஹ் அக்பர் அடுத்த சஜிதாவுக்கு போய்விடக்கூடாது, நிதானமாக உட்கார வேண்டும்.
இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு, அவசரமாக தொழக்கூடிய சஹாபிக்கு சொன்னார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் நிதானம், அதே நிதானம் இரண்டு சஜிதாவுக்கு மத்தியிலும் தேவை. ஏற்கனவே ஒரு ஹதீஸை சொல்லியிருக்கிறோம். ரசூலுடைய ருக்கு, சஜிதா, ருக்குவிலிருந்து எழுந்து நிற்பது, இரண்டு சஜிதாவுக்கு மத்தியில் உட்கார்வது, இந்த நான்கு விஷயங்களும் ஏறக்குறைய சமமாக இருக்கும் என்று பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சரி, இந்த இருப்பில், இரண்டு சஜிதாவுக்கு மத்தியில் உள்ள இந்த இருப்பில் என்ன துவா படிப்பது? ஒரு துவா, அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி. இன்னொரு துவா, அல்லாஹும் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஃபஅனி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி. அதே போல சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பி அக்ஃபிர்லி ரப்பி அக்ஃபிர்லி, சுருக்கமாக ரப்பி அக்ஃபிர்லி ரப்பி அக்ஃபிர்லி என்று சொல்வார்கள். இது இப்னு மாஜா, சுனன் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதே போல் தான் சற்று நீளமாக ஓத விரும்பினால் அல்லாஹும் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி, அல்லது இன்னும் சற்று கூடுதல் வார்த்தைகளோடு அல்லாஹும் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஃபஅனி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி, இதையும் சொல்லலாம். இது சுனன் அபிதாவூதில், சுனன் திர்மிதியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸில் இந்த துவா குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த துவாக்களை ஓத வேண்டும். பெரும்பாலும் மக்கள் இந்த துவாவை ஓதுவதே கிடையாது. இரண்டு சஜிதாவுக்கு மத்தியிலே பெரும்பாலும் இந்த துவா ஓதுவது கிடையாது. அதே போல் அவசரமாக எழுந்து உட்கார்ந்து உடனே அல்லாஹ் அக்பர் சஜிதா செய்வது பெரிய அநியாயம் என்னவென்று சொன்னால், பள்ளிவாசலில் தொழ தொழ வைக்கக்கூடிய இமாம்களும் பல இடங்களிலே முதல் சஜிதாவிலிருந்து எழுந்து உட்கார்வதற்குள் அடுத்த அல்லாஹ் அக்பர் அடுத்த சஜிதாவுக்கு சென்று விடுகிறார்கள். தொழுகையை சேராது இப்படி அவசரமாக தொழுதால். எனவே எப்படி ருக்குவில் சஜிதாவில் ருக்குவிலிருந்து எழுந்த பிறகு நிதானம் அவசியமோ அதே போல்தான் இரண்டு சஜிதாவுக்கு மத்தியிலும் நிதானம் அவசியம். சொல்லப்போனால் ருக்கு, சுஜூத், ருக்குவிலிருந்து எழுந்து நிற்பது, இரண்டு சஜிதாவுக்கு மத்தியில் உள்ள அமர்வு எல்லாமே ஏறக்குறைய ஒரே அளவுக்கு செய்ய வேண்டும், ஒரே அளவுக்கு நீட்டித்து செய்ய வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வகுப்பிலே சஜிதாவிலிருந்து சஜிதா தொடர்பான சஜிதாவிலிருந்து எழுந்து நிற்பது தொடர்பான சட்டங்களை நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.